வணக்கம். இன்றைக்கு பொருட்பாலில் அங்கவியலில் பொருள் செயல் வகை அந்த அதிகாரத்தில் நான்காவது குறள். அறன் ஈனும் இன்பமும் ஈனும் திறனறிந்து தீதின்றி வந்த பொருள். அறன் ஈனும் இன்பமும் ஈனும் திறனறிந்து தீதின்றி வந்த பொருள். பாருங்கள், முதல் மூணு குறளில் என்ன சொன்னார்? பொருள் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம், செல்வம் ரொம்ப முக்கியம் இந்த வாழ்க்கைக்கு. செல்வம் இல்லாதவன்கிட்ட என்ன திறமை இருந்தாலும் அதை யாரும் மதிக்க மாட்டாங்க. திறமை இல்லாதவன்கிட்ட செல்வம் இருந்தால் தங்களை தாழ்த்தி கொண்டாத அவனை வந்து உயர்த்துவார்கள். செல்வம் இல்லாதவனை எல்லாரும் வந்து எள்ளி நகையாடுவார்கள். இப்படி எல்லாம் சொல்லி அந்த பொருளை சம்பாதிக்க வேண்டும், அந்த பொருட்செல்வத்தை எல்லோரும் அடைய வேண்டும் அப்படின்னு சொன்ன அதே வள்ளுவர் இந்த குறளில் வந்து அந்த பொருளை எப்படி சம்பாதிக்கணும் அப்படின்னு சொல்கிறார். எதை எப்படி சம்பாதித்த பொருள்னால் நமக்கு அறமும் இன்பமும் கிட்டும் அப்படின்னு சொல்கிறார். பாருங்க, அரண் ஈனும் அப்படின்னா நமக்கு நல்ல அறத்தை கொடுக்கும், இன்பமும் ஈனும் நல்ல இன்பத்தையும் கொடுக்கும், திறனறிந்து தீதின்றி வந்த பொருள். திறன் அப்படின்னாக்கா அந்த வகை எப்படி வந்து அந்த பொருள் சம்பாதிக்கிறது அப்படிங்கிற அந்த வகையை அறிந்து தீதின்றி வந்த பொருள். இப்போது இந்த அதிகாரம், அந்த பொருள் செயல் வகை அதிகாரம் மன்னனுக்காக சொல்லப்பட்டது இல்லையா? அப்போது மன்னன் வந்து எப்படி இருக்கணும்? சாரி, கொடுங்கோல் இல்லாமல், மக்களை வந்து கசக்கி பிழியாமல் அறவழியில் அந்த பொருளை சம்பாதித்தால் அவனுக்கு இம்மை மறுமை இரண்டுக்குமான அறத்தையும் கொடுக்கும், இம்மையில் இன்பத்தையும் கொடுக்கும் அப்படின்னு சொல்கிறார். இப்போது அவன் வந்து கொடுங்கோல் ஆட்சி பண்ணி நிறைய வரி போட்டு அந்த மக்களை வந்து கசக்கி பிழிஞ்சு வந்து பொருள் வந்து சேர்த்தான்னு வச்சுக்கோங்களேன், என்ன கிடைக்காது அவனுக்கு? நல்ல அரசன் அப்படிங்கிற பேர் வந்து கிடைக்காது. நல்லது பண்ணாதனால இம்மை மறுமை ரெண்டுக்கும் வந்து அறம் வந்து அவனுக்கு இருக்காது. அப்போது இன்பமும் கிடைக்காது அப்படிங்கிறார். ஏன் அப்படின்னா, நல்ல வழியை சேர்ந்த பொருள் தான் வந்து உடம்புக்கு வந்து ஆரோக்கியத்தையும் இதையும் தரும். வேறு வகையில் சம்பாதிச்ச பொருளை அதை பாதுகாக்கிறதே வந்து மன்னனுக்கு வந்து பெரிய பகையாக, பெரிய வந்து போராட்டமாக இருக்கும். ஏன்னா இவன் வந்து நல்ல வழி மக்களை வந்து அன்பாக நடத்தாமல் அப்படி சம்பாதிச்ச பொருளாக இருந்ததுன்னா மக்களுக்கு அவன் மேலே வந்து அதிருப்தி தான் ஏற்படும். அப்போது எப்படியாவது ஒரு புரட்சி பண்ணியோ இது பண்ணியோ இந்த அரசனை கவுக்கலாம் அப்படின்னா வந்து, ஏன்னா இவர்களுக்கு வந்து அவனோட ஆட்சியில் வந்து நிம்மதி இல்லை அப்படிங்கும்போது அந்த ஆட்சியை எத்தனை நாள் சகிச்சுக்கிட்டு இருக்க முடியும் இல்லையா? அதனால் அவனுக்கு அந்த இன்பமும் கிடைக்கிறதுக்கு வழி இல்லை. அதனால் ஒரு மனிதனுக்கு, அதாவது அரசனுக்கு, இங்கே ஒரு அரசனுக்கு இன்பமும் அறனும் வேண்டுமென்றால் அது திறனறிந்து தீதின்றி வந்த பொருளால் தான் கொடுக்க முடியும். அதனால் அந்த திறத்தை அறிந்து, எந்த திறத்தை அறிந்து, அறவழியில் பொருளை ஈட்டக்கூடிய முறையை அறிந்து தீதிமை இல்லாத வழியில் அந்த பொருளை சம்பாதிக்க வேண்டும் அப்படின்னு சொல்கிறார். இது அரசனுக்கு மட்டுமானது இல்லை, நமக்குமானது. எப்படி வேணால் பொருள் சம்பாதிச்சிடலாம் அப்படின்னாக்கா பொருளை சம்பாதிச்சிடலாம், அதில் ஒன்றும் பிரச்சனை இல்லை, 1000 வழிகள் இருக்குது. ஆனால் அப்படி சம்பாதிச்ச பொருளை வைத்து கொண்டு நாம் நல்ல வகையில் அந்த பொருளை அனுபவிக்க முடியுமா அல்லது நல்ல விஷயங்கள் செய்ய முடியுமா அப்படின்னா அது பெரிய கேள்விக்குறி தான். அதனால் எக்காரணத்தை கொண்டும் பொருள் மிக மிக அவசியம். ஆனால் அந்த பொருளை சம்பாதிக்கின்ற வழி அதை விட முக்கியம். அதனால தான் நம்ம திருக்குறளை அறநூல்னு சொல்கிறோம். இதில் பொருட்பாலில் தான் நிறைய குறள்கள் இருக்குது. ஆனாலும் இதை பொருள் நூல் அப்படின்னு சொல்கிறதில்லை. இவர் இன்பத்துப்பாலும் எழுதியிருக்காரு, ஆனால் இன்பத்துக்கான நூல்னு சொல்கிறதில்லை. ஏன் அப்படின்னா அந்த அறத்திற்கு துணையாகத்தான் இந்த பொருளும் இன்பமும் இருக்கின்றதே தவிர இந்த பொருளுக்காகவும் இன்பத்திற்காகவும் அரண் இல்லை அப்படிங்கிறது திருவள்ளுவர் ரொம்ப தெளிவாக நமக்கு விளக்கியிருக்கார். ஆக பொருள் சம்பாதிக்கிறது முக்கியம், அது அறவழியில் வந்ததாக இருப்பது அதை விட முக்கியம். சரிங்களா? நன்றி, வணக்கம். நாளை அடுத்த குறள்.